நம்ம கையில் இருக்கிற அந்த மாடை பற்றி சொல்லுங்கள். ஹெச்எஃப் ரகம் தானுங்க இது?
ஜி ஆமாங்க, இது வந்து தலைச்சங்கிடேரிங்க. மாடு பாருங்க என்ன ஹைட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
சரிங்க. மாடு சரியான ஹைட்டு.
மாடு சரியான ஹைட்டு, நல்லா பேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
சரி,
நல்லா நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு பாரு, பக்கமே நிற்கிற பாருங்க, நெஞ்சு கட்டுக்கு மேலே இருக்கு.
கண்டிப்பாக. சரிங்க.
நல்லா இந்த தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் சாலிடாக அடிக்கக்கூடிய மாடுங்க இது.
ஓ, பதினெட்டு டு இருபது லிட்டர் கிடைக்கும்.
நல்லா ஆமாங்க, நல்லா நீர் இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பிரசவ நீரே இருக்கு பாருங்க, கண்ணு போட்ட நீரே இருக்கு.
அதான் அதான் அதான்
கண்ணு மாடுங்குது.
கண்ணு மாடு
ஆமாம், கண்ணு போட்ட நோட்டத்துல இல்லைங்க பாரு, மாடு சென மாடு மாதிரியே இருக்கும்.
அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாங்க, நல்லா செட்டு மடி செட்டு எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பாக. சரிங்க.
பாரு தலைச்சங்கடேரி மாடு பாருங்க என்ன ஹைட் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க, தலைச்சங்கடேரிங்க. இனி ஒரு பா ஆமாங்க ஒரு பத்து ஆமாங்க கருப்பு அதிகமாக, ஏன்னா கருப்பு விரும்புவாங்க.
மாடு நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. கருப்பு சட்டை அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
ஏன்னா கிளைமேட்டுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லி கருப்பு விரும்புவாங்க.
சரி சரிங்க.
அதனால வந்து கருப்பு சட்டையில இது நல்ல மாடு. சரிங்களா?
ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லைங்களா?
இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் கிடக்கு. மாட்டுக்காரர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் சொன்னார். நம்மளாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் வரைக்கும் கம்மியாக தான் சொல்லுவோம் நான்.
சரி.
சரிங்க.
என்ன பட்ஜெட்டில் அடங்குங்கண்ணா இது?
ஆனால் மாட்டுக்காரர் வந்து ஒன்று ஒன்று பத்தெல்லாம் சொல்லுவாங்க.
சரி,
மேக்ஸிமம் உங்கள் ரேஞ்சில் நான் வாங்கி கொடுக்குறேன். நான் எந்த ரேஞ்சாக இருந்தாலும் ஆமாம் அடித்து பேசி நான் வாங்கி தரேன்.
எது ரேஞ்சாக இருந்தாலும் ஓகே, அந்த ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
சரிங்களா?
ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், அதோட வேலை தான் நம்ம வேலைங்களாச்சே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், உங்கள் ரேஞ்சுக்கு உங்கள் உங்கள் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும்ல, இந்த மாடு இந்த ரேட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதிப்பு இருக்கும்.
ஆ ஆ
அந்த ரேட்டில் நான் பேசி அடித்து பேசி வாங்கி தர முடியுங்க.
கண்டிப்பாக. சரிங்க, அடுத்த மாடு பார்த்துடலாமா?
ஆமாங்க, இப்போ நடக்கிறது பார்த்துக்கிட்டீங்களா மாடு?
ஆ நட கொடுங்க.
ஆமாங்க, பாருங்க,
கறவை தண்ணிக்கெல்லாம் ஒன்றும் தப்பு வராது இல்லைங்களா?
ஒன்றும் தப்பு இல்லைங்க. கறக்கிறது குடிக்கிறது தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் நேரில் பார்த்துக்கலாம்.
சரி சரி.
மாடு நடக்கிறது பார்த்துக்கோங்க, மாடு எப்படி நடக்குது, தீவனம் குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் ஏ டு செட் எல்லாமே பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாக. சரிங்க.
நீங்கள் வீட்டில் எப்படி வச்சு பார்ப்பீங்க அதே மாதிரி எல்லாமே பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க.
Okay okay.
தவிடு தண்ணிக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி தாங்க. அதெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாங்க நீங்கள் மாடு.
ம் ம். இப்போ உங்கள்கிட்ட மாடு எடுக்கிறோம், மாட்டில் ஏதோ ஒரு ஃபால்ட்டு இல்லை கறவையில் ஏதோ ஒரு சிரமம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாங்க?
ஆனால் அதுதான் இப்போ நீங்கள் சென மாடு எடுக்கிறீங்க, சென மாடில் நாலு காம்பில் ஒரு காம்பு பால்னாலும் ரிட்டன் எடுத்துடலாம், புரியுதுங்களா?
ஓகே ஓகேங்க. சரி
அதே மாதிரி பால் பார்த்தீங்கன்னா இப்போ இருபது லிட்டர் மாடு, இந்த மாடு இருபது லிட்டருன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
சரி.
ரெண்டு நேரம் சேர்த்து பத்து லிட்டர் கிட்ட கடை கறந்தா நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாம்.
Okay okay okay.